Naam tamilar katchi க்கு விவசாய சின்னம் உறுதியாகிறதாமே அப்படின்னு பல ஊடகங்களை போட்டுட்ருக்காங்களே, உண்மையா? அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பற்றியும், அதே போல் அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவரோடு கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சியாகவே சமூக வலைதளங்களில் பலரும் எழுப்பி கொண்டிருந்தாங்க. சில ஊடகவியலாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் நிச்சயமாக கூட்டணி வைப்பாங்க பாருங்களேன், மாறிடுவாப்புல சீமான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்காங்க. இன்னும் சில சமகால அரசியல் குறித்து பேசுவதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இரண்டு நாட்களாக எந்த ஒரு விஷயம் பேசப்படும் பொருளாக இருக்குன்னா, அந்த பகல்காமில் நடந்த அந்த பயங்கரவாதிகளுடைய தாக்குதல், அதில் உயிரிழந்தவர்கள், அவருடைய குடும்பத்தார்கள் அத்தனை பேருடைய ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அழுகுரலாகவே இரண்டு நாட்களாக இருக்குது. எங்கே திரும்பினாலும் ஒரு இதை வச்சு இதை பற்றி பேசினாலே ஒரு ஒரு வேதனை தான் உருவாகுது. ஏன்னா அப்பாவி மக்களை வந்து சுட்டு கொண்டவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்ன வரைக்கும் எழுந்து கொண்டு இருக்குது. யார் யார் நாங்கள் தான் அப்படின்னு பெருசாக அடையாளப்படுத்தும் அளவிற்கு யாரும் இப்போ வரல. சரி, அது ஒரு ஒரு மோசமான ஒரு நிகழ்வு. அந்த படுகொலை நிகழ்த்திய அந்த பயங்கரவாதிகளை, அந்த தீவிரவாதிகளை இந்திய அரசாங்கம் கட்டாயம் கண்டுபிடித்து அதற்கான பதிலடியை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இனிமேலாச்சும் செய்வாங்க அப்படின்னு நம்புகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நமக்கு இது இதில் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இதில் நம்ம போயிட்டு நமக்கு உண்மையிலேயே வந்து இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெளிவாக எதுவுமே தெரியாது. அதில் போய் இதில் கருத்து சொல்லிட்டு இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நியூஸில் வர்றது, ட்விட்டரில் வர்றது, இதில் வரக்கூடிய த தகவல்லாம் வச்சு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போது இதில் நடவடிக்கை எடுக்கட்டும். யாரும் பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. அப்படி யார் ஊக்குவிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களை இரும் கரம் கொண்டு இந்த இந்திய அரசு ஒடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு இதாகவும் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இந்த இடத்துல இந்தியா எவ்வளவு தீவிரம் காட்டுது. முப்படை வந்து இறங்கிட்டோம் பாருங்க, பதிலடி கொடுக்க போகிறோம் பாருங்க, இந்த தண்ணியை கட் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, பார்டர்லாம் மூடிட்டோம் பார்த்தீங்களா, பாகிஸ்தானிகள்லாம் கிளம்ப சொல்லிட்டோம் பார்த்தீங்களா அப்படின்னு இவ்வளவு முனைப்பு காட்டக்கூடிய இந்தியா, இந்திய அரசாங்கம் இதே போல் உங்கள் நாட்டை சேர்ந்த மீனவர்களை பக்கத்து நாட்டு இராணுவம் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை இப்போ வரைக்கும் போட்டு தள்ளிட்டு இருக்காங்களே, சிறை பிடிக்கிறாங்களே, அவங்களுடைய படகுகளை பிடிச்சி வச்சுக்கிறாங்களே, இதற்கு இந்திய இராணுவம் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? ஏன்னா அந்த இடத்துல, அது காஷ்மீரில் அங்கே இருக்கக்கூடிய சூழல் என்னன்னு தெரியாது, என்ன எப்படி நடந்திருக்கு, இதில் யார் யாரெல்லாம் பின்னாடி இருக்காங்கிறது நமக்கு பெருசாக அதில் வரக்கூடிய இங்கே செய்தி ஊடகத்தில் இருக்கக்கூடிய வச்சு தான் பேசிகிட்டு இருக்கோம் தவிர அதில் பெருசாக நமக்கு வந்து முழுமையாக தெரியாமல் எதுவும் பேசக்கூடாது. அது ஒரு சென்சிட்டிவ் சென்சிட்டிவான விஷயம் அப்படின்றதுக்காக கடந்து போயிடுவோம். அது செய்கிறது செய்யிட்டவங்க. ஆனால் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்கள் மீன் பிடிக்க போகும்போது இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை சுட்டுக் கொள்ளுதே, இதை இந்திய அரசாங்கம் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீடியோ வெளியாச்சுங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்தியா இந்திய மீனவர்கள், ஏன்னா இந்தியா தாங்க இது, இந்திய மீனவர்களை ஒரே சங்கிலியில், ஏதோ நாயை கட்டி கூட்டு கூட்டு போகிற மாதிரி நாயை கூட தனித்தனி சங்கிலி போடுவாங்க, ஒரே சங்கிலியில் கட்டி இழுத்துட்டு போகும்போது இலங்கை அரசாங்கம் இழுத்து கொண்டு மிக கேவலமாக நடத்தும் போது ஐயா மோடி அவர்கள் இந்திய அரசாங்கம், இந்திய இராணுவம் என்ன செய்து கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு தமிழனாக எனக்கு இருக்குங்க. அப்போ எங்களுடைய உயிரை என்னவா மதிக்கிறீங்க? இங்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் மறு திருப்பி நீங்கள் தாக்குதல் தொடுக்கலாம் தேவை கிடையாது. நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஒரு முப்படையில் ஏதாவது ஒரு படையை இறக்கி முதல்ல வந்து நிப்பாட்டுங்க. ராமேஸ்வரத்தில் ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் போகும்போது ரெண்டு இராணுவ கப்பற்படையை நீங்கள் அனுப்புங்க, கடற்படையை அனுப்புங்க. ராணுவ வீரர்கள் வந்து இங்கே நின்னா செஞ்சிருவாங்களா? இல்லை, நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இந்த அளவுக்கு கூட வேணாங்க. சின்னதாக ஒரு அறிக்கை, சின்னதாக ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இந்திய அரசால் கொடுக்க முடியுமா? இதற்கு மேலே இந்திய மீனவர்களை இடம் இலங்கையை சேர்ந்த கடற்படை ஏதாவது ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குச்சு அப்படின்னா நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் திருப்பி பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை போரை தொடங்குவீங்களா? பாகிஸ்தான் மீது காட்டக்கூடிய முனைப்பை இங்கே காட்டுவீங்களா? ஏன் காட்ட மாட்டீங்க? இது இந்திய தானேங்க, இந்திய மீனவர்கள் தானே அவங்களும். அப்போ அவங்களுடைய உயிரா ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அஃபிஷியலி, அன்அஃபிஷியலி அதுக்கு எவன் தெரில, அன்அஃபிஷியல் தெரியலப்பா. காணா போனவங்க எத்தனை பேர் காணா போனால் எங்கே போயிட்டாங்க? தண்ணிக்குள்ளே போயிட்டாங்களா? நீச்சல் அடிச்சு உள்ளே போயிட்டாங்களா? என்ன அப்போ அவங்க எங்கே, அவங்களுடைய உயிர்னா என்ன என்ன ஆகுறது? இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டியது? ஏன் இதை மட்டும் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க? ஏன் இலங்கைங்கிறது உங்கள் நட்பு நாடுன்றக்காகவா? சொல்லுங்க ஐயா. அப்போ இதெல்லாம் பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பணும், நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். தமிழர்களுடைய உயிரை என்னவா பார்க்குறீங்க? அங்கே மட்டும் பா பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க, மதவாத அரசியல் பண்ணுறீங்க, அவனை மத மதம் தூக்கிட்டு வர்றீங்க. அப்போ இங்கே சத்தாலும் ஹிந்து கிடையாதா? சரி, மதமாக பா பார்ப்பா நீ, இங்கே சத்தாலும் ஹிந்து கிடையாதா? கேள்வி வருமா வராதா? எனக்கு வருது உறவுகளே. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறதா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து, நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் உறுதியாகிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வெளிப்படையாக எந்த இடத்துலையும் இந்த சின்னம் தான் அப்படின்னு சொல்லலை. இப்போ வரைக்கும் கட்சி தலைமையிலிருந்து கட்சியிலிருந்து அறிவிப்பு கொடுப்பாங்க. அதற்கு முன்னாடி இந்த ஊடகம் இருக்காங்களே, ஐயப்பா எங்கிட்ட இருந்து எங்க எந்த செய்தி வாங்குவான்னு தெரியாது, இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது. இந்த மாதிரி சீமானுக்கு கிடைத்த பரிசு எங்களுக்கு இன்னொன்று கிடையாது, எங்களுக்கு சின்ன விஷயமே கிடையாது. இந்த ஊடகங்களோ இந்த பத்திரிகையாளர்கள் நாம் தமிழர் கட்சியை பற்றிய கருத்து சொல்லக்கூடியவர்களுக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும். கடந்த தேர்தலில் சின்னம், அந்த மைக் சின்னம் கொடுத்து வெறும் பதினஞ்சு நாள் தான், பதினான்கு நாள், ரெண்டு வாரம் தான். ரெண்டே வாரத்தில் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து தான் எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கி அங்கீகாரம் பெற்றிருக்கோம். அப்போ சின்ன எங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. சின்னத்தை வைத்து நீங்கள் எல்லாத்தையும் எடை போடலாம். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நீங்கள் சின்னத்தை பிடிக்கிட்டீங்கன்னா அந்த கட்சி கட்சியாக இருக்காது. அந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கு ஓட்டு போட வேண்டிய மறந்துடுவாங்க பல பேர். உதயசூரியன் இல்லையா, சரி வேற ஏதாவது போடுவோம் அப்படின்னு போயிடுவாங்க. தவிர அதுக்கான பவரே, அந்த அந்த கட்சிக்கான பவரே சின்னம் தான். எங்களுக்கு அப்படி கிடையாது. அந்த முதல்ல மா சின்னத்தை நாங்கள் மாற்றணும்னு தான் சொல்கிறோம். சுழற்சி முறையில் சின்னம் கொடுங்க, எண்ணு கொடுங்க, நம்பர் கொடுங்க, அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ சின்ன ஒரு விஷயமே கிடையாது. இதில் நம்ம முனைப்பு காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் ஆனால் சீமான் அவர்கள் சில சின்னங்களை கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையத்துக்கு. கூடிய விரைவில் என்ன சின்னங்கிறத நாம் தமிழர் கட்சியிலிருந்து அறிவிப்பாங்க. அறிவிக்கும் போது நிச்சயமாக நான் சொல்கிறேன். அப்பொழுதுதான் நமக்கு என்ன சின்னம்ங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி இந்த ஊடகத்தில் வரதெல்லாம் நம்பாதீங்க எதையும், அவங்க இஷ்டத்துக்கு எந்த அடிச்சு விட்டுருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் இந்த இதில் பதிவு பண்ண வேண்டியிருக்குங்க. அடுத்தபடியாக விஜயோட ஆனால் சீமான் அவர்கள் கூட்டணி வைப்பாப்லையா? ஏன்னா விஜய் வந்து அதிமுக பக்கம் சாயரமாக இருந்தாப்புல, இப்போ அந்த அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ நிற்கிது. அப்போ ஒருவேளை நாம் தமிழ் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் அவர்கள்ட்டையே ஒரு பத்திரிகையாளர் முன்வைக்கிறாரு. அதுக்கு நான் சீமான் அவர்கள் தெளிவாக பதில் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நேற்று சொல்லியிருக்காங்க, நேற்று தெளிவாக பதில் சொல்லிட்டாங்க. அவர் தம்பி, உறவு முறையில் அவர் தம்பி, விஜய் அவர்கள் தம்பி. ஆனால் அரசியலாக வரும்போது, கொள்கைன்னு வரும்போது அவர் வந்து ஈவே ராமசாமியை வந்து தூக்கிட்டு வர்றாரு, தமிழகத்துடைய பகை அவர், அவரை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது நாங்கள் எப்படி ஆதரிக்க முடியும், அது வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி நான் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ கூட்டணி எப்படி வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் ஈவே ராமசாமியை தூக்கி அப்படி ஓரத்தில் வச்சுட்டு, அவர் எங்களுக்கு கொள்கை தலைவர்லாம் கிடையாதுப்பா, அவர் எங்களுக்கு எதுவும் வழியே காட்டலை, நாங்கள் இது வரைக்கும் தவறான ஒரு வழிகாட்டல் அடிப்படையில் நாங்கள் போயிட்டு இருந்தோம், இனிமேல் அவர் கொள்கை தலைவர் லிஸ்ட்லேருந்து தூக்குறோம் அப்படின்னு தூக்கிட்டு நாங்கள் இனி தமிழ் தேசிய அரசியல் தான் பேச போகிறோம்னு சொன்னார்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்லாமல் தமிழ் தேசியம் மட்டுமே எனது பாதை அப்படின்னு சொன்னார் அப்படின்றா, மேபி இவங்க விஜய் தரப்புல இருந்து அந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்காங்க கேட்டீங்கன்னா இல்லை. இப்போலாம் போச்சுன்னா கூட்டணி பற்றி ஃபியூச்சரில் பேசலாம், கூட்டணி வைக்கலாமாங்கிற அது அந்த பேச்சை முதல்ல எடுக்கலாம். ஆனால் கூட்டணி வைப்பாமா அப்படிங்கிறதெல்லாம் நூற்றில் தொண்ணூற்றி மூணு விழுக்காடு இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படின்ற மட்டும் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அப்போது இது மாதிரி ஆனால் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி திராவிடத்தை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காப்புல, திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு, அது நம்மளுக்கு ஆகாது அப்படின்னு கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதா நான் சீமான் அவர்கள் சொல்லிட்டாருங்க. மேலும் இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத உறவுகள் கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.